Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி. அப்பாடி, விடிந்ததா பொழுது? பொழுது விடிஞ்சாச்சா? ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா கஷ்டமோ கஷ்டம், திருந்தாத வாழ்க்கை திருப்பி வருமா என்று சொல்லக்கூடிய வேட்கை. அதுக்குத்தான் உபயோகமில்லாத சொற்கள் வாசமில்லாத பூக்கள், உபயோகமில்லாத சொற்கள் வாசமில்லாத பூக்கள், அளவோடு பழகு, அதுவே உனக்கு அழகு. வேகத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தாத மௌன குருங்கிறது நீங்க தாங்க. பார்த்தீங்களா? அப்படி இருந்ததுனால தான் நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க, இவ்வளவு காலத்துக்கும் சிறப்பாக அமைச்சிருக்கிறீங்க. விடலை, என்னன்னு வந்து பார்ப்போமே, என்னன்னு பார்த்துருவோமே. திங்கிங், ஒரே சிந்தனை. அது பாருங்க, அந்த கடகமும் மகரமும் பாருங்க, திங்கிங்ல தான் இருக்குது பாருங்க. கடகமும் சொல்றதை கேட்க மாட்டான், மகரமும் சொல்றதை கேட்க மாட்டாங்க. அதுல இருக்கிற நட்சத்திர அதிபதிகளை பொறுத்து தான் நம் மனிதனுடைய சிந்தனை மாறுது. அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியை பொறுத்து தான் மனிதனுடைய குணநிலையும் மாறுது. அதோடு இல்லை, உங்களுடைய பழக்க வழக்கத்தோட மாறுது. அதையும் நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. அப்போ கடந்த கால சனீஸ்வருடைய அருளுக்குப்பட்டு ஏழரை வருஷம் என்ன கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், எல்லையில்லாத உற்றார் உறவினர், அவன் போட்டான் போயிட்டானா சந்தோஷமா போச்சு. எல்லா விதமான வறுமைக்கு கீழே அகப்பட்டு தவியாய் தவித்த தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டின் குருப்பெயர்ச்சி சற்று ஆறுதலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. விலகியவர் ஓடி வருவார், ஒதுங்கியவர் தேடி வருவார். அது மட்டும் இல்லைங்க, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு என்னென்ன தேவையில்லாமல் உதாசீனப்படுத்தினவங்க எல்லாரும் உங்களோட சேர்ந்து வருவாங்க. தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுதுக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதல் இல்லாத ஆளைக்கு இழுப்பு பூசக்கலை. யாரு? மகர ராசிக்காரர்கள். இல்லாத ஆலைக்கு இழுப்பு சர்க்கரை. ஏன் இன்னும் ஏழரை முடியல, விட்டுகிற தொட்டகரை இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உரியவராக இருந்தாலும் பதினொ ஒன்றாம் இடம் ஒன்பதாம் பார்வை. உங்களுடைய ஜென்மத்தை ஒன்பதாம் பார்வை, ராசியை மகரத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்குறாரு, பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்குறாரு. அப்போ ஒன்று ஒம்பது பதினொன்னுங்க. அப்போ ஒன்று ஒம்பது பதினொன்று, ஒன்றுங்கிறது ஸ்தான பலம், கஷ்டத்தை நீக்கக்கூடியது. கஷ்டத்தை நீக்கிட்டாருங்க போங்க, அவ்வளோதான். மகர ராசிக்காரவங்கள இனிமேல் பிரச்சனை இல்லை, மகராசனா இருப்பீங்க. அந்த மௌன குருங்கிறதுல நீ எடுத்துருங்க, அந்த சீல் எடுத்துருங்க, நீ வெளியே வந்துருங்க. அதான் ஒன்றாம் இடம். ஒன்பதாம் பார்வை நல்ல பாக்கியத்தை கொடுக்க போறார். யாரு? உங்களுக்கு அதி அதிபதி, உங்களுக்கு முழுக்க முழுக்க அருளுக்கு உட்பட்டவர், உங்களுடைய அருளுக்கு உட்பட்டவர். அப்ப அதுக்கடுத்தது பாருங்க, ஒன்பதாம் இடத்த அஞ்சாம் பார்வை, குழந்தை படிப்பு. நாலு வார்த்தை மனப்பாடம் பண்ண சொன்னா நாலு நாள் இல்லை நாற்பது நாள் மனப்பாடம் பண்ணிக்கிறான். அப்படி சொன்ன மாணவர்களுக்கு இந்த குரு பயிற்சியில நாலு நிமிஷத்துல மனப்பாடம் பண்ணி போயிடுவாங்க. சக்தியை கொடுக்கக்கூடிய குரு இந்த குரு. மகராசி ஏற்கனவே தத்தக பித்தக தத்தக பித்தகான்னு தான் தாவி கொண்டு வரணும். எந்திரிப்பா எந்திரிப்பா தம்பி எந்திரி, ஸ்கூல் பஸ் வந்துருச்சு, எந்திரி ஆட்டோ வந்துருச்சு, எந்திரி வேன் வந்துருச்சு. ஏன் மகரம், ஏன் சுலபம், ஏன் சோகம்? கொஞ்சம் சற்று தாமதிக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துக்குட்பட்டதுனால்தான் இதெல்லாம் சொல்லக்கூடிய பாயிண்ட். மேஷத்துக்கு சொல்ல முடியுமா? மீனா கோலம்பட்டியா கண்ணு தெரியல, யாரு? மேசராசி. மகரம் கும்பத்தில் கேட்டா இருமா வர்றேன். There is called difference on a character. அந்த பாவகத்தன்மையை மாற்றக்கூடிய கேரக்டர். ஆக மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பதை, நெறியை, நீதியை, நேர்மையை, செல்வத்தை எவ்வாறு ஒருத்தர்கிட்ட பழகணும், எவ்வாறு ஒருத்தர்கிட்ட வாழ்க்கையில ஜெயிக்கணும் என்பதெல்லாம் கற்றுக் கொடுத்தவர் மகர ராசி நேயர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகப்பெரிய பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, குரு பகவானுடைய சொந்த வீடு தனுசு, அதற்கு இரண்டாம் வீடு மகரம். அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது குரு ஆட்சி பெற்றிருக்காரு, குரு பெயர்ச்சி ஆகிறாருன்னா அவருடைய வீடு, அவருடைய வீட்டுக்கு ரெண்டாவது வீடு. அப்ப தனுசுக்கு ரெண்டாவது வீடா வர்றாரு. எட்டோ ஏழோ ஒன்பதோ அதெல்லாம் இங்க கணக்கு இல்லை. அவருடைய சொந்த வீடு தனுசு மீனம். அப்ப தனுசு வீட்டுக்கு ரெண்டாவது வீடு யாரு? மகரம். மீனத்துக்கு ரெண்டாவது வீடு யாரு? மேஷம். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாம் வீடு அனைத்து பாவங்களையும் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் ரெண்டு. பன்னெண்டு பாவத்துல நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். பன்னெண்டு பாவகத்துல இரண்டாம் பாவம் மட்டும் கெட்டு போகக்கூடாது. எத்தனை ஏழு போட்டு எட்டு போட்டு ஒன்பது போட்டு பத்து போட்டோம், ஆனால் இரண்டாம் இடம் பாவகம் கெட்டு போகக்கூடாது. என்ன அர்த்தம்? பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது, பார்வை பலம் இருக்கணும், சார பலம் இருக்கணும், சாண பலம் இருக்கணும், பணபலம் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த இறுக்கங்கள் கலைந்து ரிலாக்ஸாக நம்ம இருக்கலாம். அப்ப தனுசு வீட்டுக்கு ரெண்டாவது வீடுங்க குரு. அவர் ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது அனைத்து பாக்கியத்தையும் கொடுப்பார். இனிமேல் ம இழந்த பொருள் எல்லாம் வரக்கூடியது, மதிப்பு மரியாதை எல்லாமே தேடி வரும் காலமாக, வண்டி வாகனம், உயர் பதவி, விவசாயம், கழிவுப் பொருட்கள், கருப்பு பொருட்கள், பூமிக்கு அடியிலிருந்து இருக்கும் கிடைக்கும் பொருள்கள், நின்று போன கட்டட சிவில் பணிகள் பாருங்க, எந்தெந்த தேக்கம் அடைஞ்சிருக்குதோ. என்ன ஏழ்ற இன்னும் முடியல, சனீஸ்வருடைய அனுகூலம் அனுகிரகம் இன்னும் இருந்துட்டு இருக்குது. ஆனால் எவ்வளவு இருந்தாலும் அது சொந்த வீடு, நமது பந்த வீடு, உங்களுடைய சொந்த வீடுங்க. இப்ப சொந்த வீட்டை ஒண்ணு விட்டு பார்ப்பாரா? தான் பிள்ளைக்கு விட்டு கொடுப்பீங்களா? அதே போல கண்டிப்பாக லேபர்கள், எண்ணெய் வகை, இறைச்சி கடைகள் ஏகப்பட்டது. Lot of professional of the Makara Rashi, lot of professional நிறைய இருக்குது, தேடி வரும் உங்களை. இப்போ இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். வக்கரகாலம், வக்கரகாலமும் உங்களுக்கு சிறப்பு தான். வக்கரகாலமும் உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா உங்க ராசிநாதன் வக்கரம், அதாவது குரு பெயர்ச்சிக்கு உரிய அதிபதி குரு, அவர் சனி இருக்கிறாரு. இவர் நல்லதும் கொடுப்பார், கெட்டதும் கொடுப்பார். ஆக மொத்தத்துல வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக நல்லதை தான் கொடுப்பார். அந்த பாவகத்தன்மைக்கு ஏற்ப அதில் கொடுக்காம இருக்க மாட்டார், மாற்று கருத்து இல்லை. எனவே கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வக்கர காலத்தில் நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு தசாபுத்தியை எடுத்துக்கொண்டு கணித்து கொண்ட கணித்து கொண்டால் நிச்சயமாக அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆக கண்டிப்பாக பன்னிரெண்டு மாதத்திற்குரிய இந்த குரு பெயர்ச்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக குருவும் சனியும் ஓரளவுக்கு நீதிக்கு உரியவர்கள், ஓரளவுக்கு ரெண்டு பேரும் சமக்கிறவங்க. அப்போ அப்படி இருக்கும்போது உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அந்த தசாபுத்தி உங்கள் ஜனனஜாதத்தை எடுத்துக்கிட்டால் ஜூன் மாதம் தடையெல்லாம் நீங்கி இனிமேல் வசந்த காலம் போதுமா? மே ஜூன் எல்லாமே வசந்த காலம். கார்காலம் வசந்த காலமும் தங்கள் வாழ்வில் சிறப்பு செய்யும் காலம். கார்காலமும் வசந்த காலமும் இனிமேல் சிறப்பு செய்யும் காலம். அடுத்து ஆகஸ்ட் இந்திய சுதந்திரம் மட்டுமல்லங்க, இந்திய சுதந்திரம் மட்டுமல்ல, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, மகர ராசிக்கு இனிமேல் ஒரு முழு சுதந்திரம் தான். தங்கள் ஜனன ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு கொண்டுக்குங்க. மகர ராசிக்கு மகராசனாக இருக்கக்கூடிய காலம் மிக நெருங்கி வந்து விட்டது. செப்டம்பர் மாதம் தங்கள் ராசிக்கு புதன் சுக்கிரன் சேர்க்கை, புதன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை, அதுவும் பரவாயில்லை. செப்டம்பர் அதுக்கடுத்துதான் அக்டோபர்ல குரு வக்கர ஆரம்பம். கொஞ்சம் நாலு மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்த நவம்பர்ல கொஞ்சம் அதிகமான கவனம். ஏன்னா அந்த மாத கிரகங்கள் ஒன்று சேரும்போது சனியும் செவ்வாயும் பார்வை வரும்போது பிரார்த்தனை முக்கியம். சனியும் சந்திரனை விட சனியும் செவ்வாயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சனி சந்திரனை விட கம்மி தான், எச்சரிக்கையாக இருக்கணும். சனி சந்திரன் மாதிரி மோசம் கிடையாது. சனி செவ்வாயில கொஞ்சம் கா அந்த பார்வையில சேர்க்கையில ஒவ்வொரு பாவகத்தை சேரும்போது அப்போ நவம்பர்ல அந்த மாதிரி பீரியடு வருது. அந்த நேரத்துல வக்ரம் இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டும். டிசம்பர் செவ்வாய் சுக்கிரன் திருமணம், காதல், பயப்படுறது, பணவரவு, வானிலை, போக்குவரத்து எல்லாமே சூப்பர். அதுக்கடுத்து ஜனவரி, டிசம்பர் ஜனவரி ஆங்கில புத்தாண்டு எல்லாமே இன்புட் இருக்கும், மிக சிறப்பாகவும் இருக்கும் மகராசி நேயர்களுக்கு. அப்படியே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தாறு வரையும் நிச்சயமாக ஏழரை வருஷத்தினுடைய எண்டுக்கு வந்துட்டீங்க. ஏழரை வருஷத்தினுடைய எண்டுக்கு வந்துட்டீங்க, மிக சுபிட்சமாக இருப்பீங்க. அப்புறம் வக்ர நிவர்த்தி பிப்ரவரி ஆல்ரெடி ஓகே வந்துடுவீங்க. மார்ச் மார்ச் தான் கொஞ்சம் ராசி கொஞ்சம் அரசியல் சம்மந்தப்பட்டது, இதுலலாம் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி போய்க்கங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போய்க்கலாம் அரசியலுக்கெல்லாம். அந்த இருபத்தஞ்சுக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்துக்கோங்க. இருபத்தி ஆறுக்கு அரசியலுக்கு வரும்போது உச்சகட்டத்தில் இருங்க. மகர ராசி நேயர்களுக்கு உச்சகட்டத்தில் இருங்க, சூப்பராக வந்துடுவீங்க அரசியலில். அதுக்கடுத்தது பரிகாரம், கருங்குவளை, சங்குப்பூ, மனோன்மணியம் இந்த மாதிரி பூக்களை கொண்டு சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்து எல் தீபம் எட்டு எல் தீபம் ஏற்றி, இந்த வடை போடுற சட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கடாயின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கடாய் ஒரு அரை கிலோ அரை கிலோ எள்ளு வாங்கி அதில் நல்லெண்ணெய் தீபம் அகல் விளக்கு வச்சு எள் தீபம் ஏற்றி குருக்களுக்கு தானத்தை கொடுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு தானங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஏழரை சனீஸ்வரர் உங்களை விட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டு வரேன்றார். குறிப்பாக குச்சனூர் தேனி குச்சனூர் போங்க, திருக்கொள்ளிக்காடு போங்க, மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரரை வழிபடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். திருநள்ளாருக்கு முதல் சுற்றுக்காரங்க மட்டும் போங்க, ரெண்டாவது மூணாவது சுற்று வயசுக்கு தகுந்தவா இருக்கிறது தயவுசெய்து வேண்டாம். ஏழரையில் முதல் சுற்றுக்கு திருநள்ளாருக்கு மட்டும் போங்க. மீதி எத்தனை வயசுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வர்றவங்க போகிற திருக்கொள்ளிக்காடு, படித்துறை, இதை விட மிக கால, அதாவது காசிக்கு வீசா அதிகம்னு சொல்றது மாதிரி எதுக்கு வீசம் அதிகம்? மகரத்திற்கு. மகரத்திற்கு அவ்வளோ அற்புதமான திருவானைக்காவில் கோவிலில் குடும்ப சகிதராக இருக்காங்க, குடும்ப சகிதராக இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை போய் தரிசனம் செய்தால், அதுவும் சுவாதி நட்சத்திரம் போங்க, திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்கால் கோயில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயிலுக்கு சுவாதிக்கு போங்க, மிக சிறப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மகர ராசிக்கு அறுபது பர்சன்ட் மிக சிறப்பான ஒளிமயமான எதிர்காலம் இருப்பது என்று கூறி ஆசி கொள்ளு ஆசியோட மகர ராசிக்கு அறுபது பர்சன்ட்.